Annamalai அவர்கள் thalapathy பத்தியும் தமிழக வெற்றி கழகம் பத்தியும் சில தவறான வார்த்தைகளை யூஸ் பண்ணியிருக்கிறது மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சி ஆயிருக்கு. அதாவது tvk முதல்ல வர சொல்லுங்க, ஸ்கூல் பசங்க மாதிரி உட்காந்து பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, சினிமா ஷூட்டிங்ல தான் அவங்க அரசியல் பண்ணுவாங்களா, சினிமா ஷூட்டிங்ல நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு விஜய். சோ இதே மாதிரி எனக்கும் பவுண்டரியை கிராஸ் பண்ண தெரியும், அதனால tvk அவங்களுக்குள்ள பவுண்டரியை தாண்டி பேசக்கூடாது. அண்ட் விஜய் மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்ல டான்ஸ் ஆடிக்கிட்டு நான் அறிக்கை விடல, களத்துல இருந்து போராடிட்டு இருக்கேன், ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு நாடக அரசியல்னு எங்களை சொல்றது வந்து நியாயம் இல்ல. அண்ட் ஐம்பது வயசுல தான் விஜய் அரசியலுக்கு வருவாரா, முப்பது வயசுல எங்க போனாரு, விஜய் தான் வந்து டிஎம்கேயோட பீட்டிங் நாங்க இல்ல அப்படின்ற மாதிரி பயங்கர ட்ரிகர் ஆகி பேசியிருக்காரு. அதாவது thalapathy மேடை பேச்சுலயும் சரி அறிக்கைகள்லயும் சரி டிஎம்கே அண்ட் பிஜேபியை தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாரு. பட் ஸ்டில் thalapathy மரியாதை குறைவான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தல. பட் அதை பார்த்துட்டு அண்ணாமலை அவர்கள் ட்ரிகர் ஆகி இப்போ வந்து கதறிட்டு இருக்காரு. அண்ட் குஷ்பு, சரத்குமார்னு பிஜேபிலையுமே நடிகர்கள் இருக்காங்க. சோ நடிகர்கள் இடுப்பை கிள்றாங்கன்னா அவங்களையே நீங்க உங்களோட கட்சியில வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தமிழக வெற்றி கழகம் சார்பா எல்லாரும் பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் அண்ணாமலை அவர்கள் லண்டன் போயிட்டு வர்றதுக்கு முன்னாடி ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தாரு. யூபிஎஸ்சி எக்ஸாம்லாம் கிராக் பண்ணியிருந்ததால அவருக்கு ஓரளவுக்கு எல்லாத்தையும் நாலேஜ் இருந்தது. ஸோ அதனால சில யங்ஸ்டர்ஸ்லாம் அவரை சப்போர்ட்டும் பண்ணாங்க. இன்ஃபேக்ட் வேற ஏதாவது பார்ட்டியில அவர் இருந்திருந்தா கண்டிப்பா அவருக்கு ஒரு நல்ல வெற்றி எங்கேயாவது கிடைச்சிருக்கும். பட் லண்டன் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவரோட ஆட்டிடியூட் எல்லாமே ரொம்ப சீப்பா இருக்கு. அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூக்கு சவுக்கடி அடிச்சுக்கிட்டு கோமாளித்தனம் பண்ணாரு. ஸோ அவரோட சுயத்தை இழந்து படிக்காத தற்கொலை அரசியல்வாதிகள் மாதிரியே இந்த மாதிரி சீப்பான ஆக்டிவிட்டிஸ்ல இறங்கிட்டாரு. ஸோ நல்லா படிச்ச பயங்கர நாலேஜ் இருக்கிற ஒரு அரசியல்வாதி அப்படின்னு யங்ஸ்டர்ஸுக்கு ஓரளவுக்கு அவர் மேல இருந்த அந்த பர்செப்ஷனையும் இப்ப அவரே உடைச்சிட்டு வராரு. அண்ட் ஆல்சோ thalapathy மேல வைக்கிற சில நியாயமான விமர்சனங்கள் கண்டிப்பா சரி செய்யப்படும். அதாவது களத்திற்கு வரமாற்றாரு, ஒன்லி அறிக்கை தான் வருது அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனம் ரொம்ப நாளா இருந்துட்டு இருக்கு. கண்டிப்பா அதெல்லாம் சீக்கிரமா உடையும். அறிக்கை விட்டாலே அது பயங்கர ஒரு நியூஸ் ஆகுது, இப்படி கதறாங்க. சோ thalapathy களத்திற்கு வராது அவங்களுக்கு அட்வான்டேஜ் அப்படின்றத கூட புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்பவே அரசியல் களம் பயங்கர ஹீட்டட் ஆயிடுச்சு. போக போக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் சும்மா அனல் பறக்க போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.